ஜீவ பலியாக. ஜீவ பலினா உயிருள்ள பலி மகளே. ஓ, அதாவது ஆட்டுக்குட்டியை கொண்டு போய் பலி செலுத்துறாங்க, அது செத்து போயிருது, ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஆனா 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 உயிருள்ள பலினா வேதத்துல வாசிக்கிற எலியா பலிபீடத்தை கட்டி ஆட்டுக்குட்டியை கொண்டு வந்து சந்து சந்தா வெட்டுனானாமா. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, உயிருள்ள பலியா என்னை ஒப்பு கொடுக்கிறேன். ஆமா, எஸ் லார்டு, எஸ் லார்ட், நான் அடிக்கடி சொல்றேன், ஈவன் ராபர்ட்ஸ், ஆமா, வேல்ஸ் தேசத்துல ஒரு எழுப்புதல் வந்தது. அப்ப அந்த எழுப்புதல்ல சேத் ஜோஸ்வா என்கிற அந்த மனுஷன் அடிக்கடி ஒரு வேர்டு சொல்லுவாரா, பெண்ட் அஸ் அப்படி சொல்லுவாரா. பெண்ட் அஸ் அப்படின்னா எங்களை வளையும் ஆண்டவரே, எங்களை வளைஞ்சுக்குங்க, எங்களை வளைஞ்சுக்குங்க, எங்களை வளைஞ்சுக்குங்க, எங்களை வளைஞ்சுக்குங்க. Make me, oh yes, mould me. Evan Roberts ஜெபிச்சுட்டே இருப்பாராமா மகளே. இன்னைக்கு உன்னை ஒப்பு.